Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆம் பிரியமானவர்களே, இதோ வேதம் சொல்லுகிறது, தேசமே நீ பயப்படாதே, நீ சந்தோஷப்படு, உன்னை குறித்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இதோ கர்த்தர் என்று வாக்கு பண்ணுகிறார். இதோ உன் மூலம் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். இதோ நீங்கள் எவைகளை குறித்து பயத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கிறீர்களோ அவைகளை கர்த்தர் நன்மையாய் மாறச் செய்யப் போகிறார். இதோ நான் தவறு செய்து விட்டேனோ, என்னவாகுமோ என்று கலக்கத்தோடும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கிற மகனே, மகளே, கர்த்தர் சொல்றாரு, நீ மகிழ்ந்து சந்தோஷமாயிரு, சந்தோஷப்படு, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இதோ கர்த்தர் நன்மையானதை உனக்கு தரவல்லதாய் இருக்கிறார். இதோ கர்த்தர் சொல்லுகிறார், நினைக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்வேன். அது ஆச்சரியமாயிருக்கும், அது அதிசயமாய் இருக்கும், நான் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனவே நீங்கள் பயப்படாதிருங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் என்னை நம்பியிருக்கிறபடியினால் நீ நினைக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். பயப்படாதிருங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.